அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களால் வெறுக்கப்பட்ட மகாராணி அப்படின்றத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து நடந்திருக்கு. அதை வந்து நம்ம நினைவு கூறும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு விதமான வியப்பை ஏற்படுத்தலாம், இல்லை அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம், இல்லை சில விஷயங்கள் கேட்கும்போது நமக்கு மெய்சிலர்ப்பை ஏற்படுத்தும், சில விஷயங்கள் பல கேள்விகளை வந்து நமக்கு உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வரலாற்றில் நடைபெற்ற ஒவ்வொரு செயல்களும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கதைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா உண்மையில் நடந்ததா இல்லையா, இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளோடு ஒரு அதிர்ச்சியை, வியப்பை, மெய்சிலிர்ப்பை இந்த மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது நாம் பதிவில் பார்க்க போகிற இந்த மகாராணியினுடைய கதை அப்படிங்கிறது வந்து நம்மளை மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியோடு ஒரு கேள்விகளையும் வந்து கேட்க வைக்கப்படக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு கூட ஒரு மனிதர்கள் இருந்திருக்காங்களா, இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியோடு இவங்களுடைய வரலாறு பல்வேறு நிகழ்வுகளை நம்மளுடைய மனதுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களால் வெறுக்கப்பட்ட மகாராணியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இவங்களுடைய வரலாறு எப்படி இருக்க பெறுகிறது, அப்படி இவங்க என்னதான் செய்தார்கள், அந்த மகாராணி யார், எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவலை நீங்கள் தெரிஞ்சு பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக சுவாரஸ்யமாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் ஐரோப்பாவில் மிகவும் வெறுக்கப்பட்ட பெண்ணாக இருந்தவங்க தான் மேரி அன்டோனெட். இவங்களை தலைகணம் கொண்டவங்க, சதிகாரர், பொறுப்பற்ற முறையில் செலவு செய்பவர் அப்படின்னா மக்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இறுதியில பொதுமக்கள் முன்னிலையில அவங்களுக்கு வந்து மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தற்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு புரளிகள் மற்றும் கட்டுக்கதைகள் ஆராயும் முயற்சியும் நடந்து வந்துட்டு இருக்குங்க. 1770 ஏப்ரல்ல ஆஸ்திரேலியாவின் பேரரசி மரியா தெரேசா தனது 14 வயது மகள் மரியா அன்டோனாயாவிடம் அனைவரின் பார்வையும் உன் மீதே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிறுமி பின்னர் மேரி அன்டோனெட் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அவங்க Versailles அரண்மனையில பிரான்சிஸ் வருங்கால மன்னர் 16ஆம் லூயிஸ திருமணம் செய்தாங்க. திருமணத்திற்கு பிறகு மேரி அன்டோனெட்டின் வாழ்க்கை மிக கடுமையான விமர்சனங்களும் அவதூறுகளும் நிறைந்ததாகவே மாறுச்சு. அவங்க அதிகமாக செலவு செய்தாங்க, பொறுப்பற்ற வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, சதிகளில் ஈடுபட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் பரவி வந்தது. அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கை நாட்டு திவாலாக்கியதாகவே கூறப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கள் பின்னர் பிரெஞ்சு புரட்சிக்கு வழிவகுத்தது. இறுதியில ஒரு ராணிக்கு பொதுமக்கள் முன்னிலையில மரண தண்டனை நிறைவேற்றப்படுவது போன்ற அதிர்ச்சியூட்டும் வரலாற்று சம்பவமும் நிகழப்பெற்றிருக்கிறது. அதாவது 14 வயதுல 16ஆம் லூயிஸை திருமணம் செய்து கொண்ட மேரி அன்டோனெட் அவரது வாழ்நாள் முழுவதும் இழிசொல்லுக்கு ஆளானாங்க. அது மட்டும் இல்லாம மேரி அன்டோனேட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஈர்ப்பு நூற்றாண்டுகள் கடந்தும் குறைஞ்சது கிடையாதுங்க. ஆனா இன்று அவரது வாழ்க்கையை பற்றிய கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அவர் உண்மையில் வெறுக்கப்பட வேண்டியவரா அல்லது பல்வேறு அரசியல் சமூக நலன்களின் மோதல்ல சிக்கி பொய்களால் அழிக்கப்பட்ட ஒரு தியாகியா? செப்டம்பர் 20ஆம் தேதி V&A அருங்காட்சியகத்தை தொடங்கிய மேரி அன்டோனெட் ஸ்டைல் அப்படின்ற கண்காட்சியின் பொறுப்பாளரான டாக்டர் சாரா கிரானட் மேரி அன்டோனெட் வரலாற்றின் மிகவும் நாகரிகமான, அதிகம் ஆராயப்பட்ட மற்றும் சர்ச்சைக்குரிய ராணி என கூறுகிறார். இந்த கண்காட்சி மேரி அன்டோனெட்டின் 270வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது தனிப்பட்ட பாணியை கொண்டாடுகிறது. கூடவே அவரை சுற்றி இருக்கக்கூடிய பொய்கள் மற்றும் கட்டுக்கதைகளையும் ஆராய்கிறது. மேரி அன்டோனெட்டை சுற்றி இருக்கக்கூடிய மிக பிரபலமான புரளிகளில் ஒன்று அவர் கூறியதாக பரவி வந்த அவர்கள் கேக் சாப்பிட்டும் என்ற வாசகம்தான். பிரான்சிஸ் பசியால வாடிய மக்கள் ரொட்டி இல்லாவிட்டால் கேக் சாப்பிடுங்கள் என்று அவர் அக்கறையற்று பதிலளித்ததாக பரவியது. ஆனா உண்மையில் இதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. இந்த வாசகம் 1765 எழுதப்பட்ட கன்ஃபியூசன்ஸ் என்ற நூலில் ஒரு சிறந்த இளவரசி கூறியதாக முதன் முதல்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போது மேரி அன்டோனெட்டுக்கு வயது வெறும் 10 தான். அவர் அதுவரை ஆஸ்திரேலியாவில் தான் இருந்திருக்காங்க. அதனால அந்த வாசகத்தை அவர் கூறியிருப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவு தான். அதே போல 1785 முதல் 1786 நடந்த வைர நெக்லஸ் விவகாரம் என்பதும் மற்றொரு போலி செய்தி. 600க்கும் மேற்பட்ட வைரங்களை கொண்ட விலை மதிப்பற்ற நெக்லஸ் ராணியின் பெயரில் பொய்யாக ஆர்டர் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. விசாரணையில அவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்ட போதிலும் இந்த சம்பவம் அவருக்கு அதிகப்படியான ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்த ராணி என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தது. இந்த நெக்லஸின் பிரதி அசல் கற்களை கொண்டதாக கூறப்படும் சதர்லாண்ட் நெக்லஸுடன் தற்போது நடைபெறும் கண்காட்சியில இடம் பெற்றிருக்கிறது. அவரது ரசனையும் பாணியையும் பிரதிபலிக்கும் பல பொருட்களும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1800, 1800, 9000, அதாவது 1800 முதல் 1890 காலகட்டங்களில் பிரெஞ்சு மறுமலர்ச்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஆடம்பரமான உபயோகப் பொருட்கள் மற்றும் இயக்குனர் சோபியா கொப்லோசின் ஆஸ்கார் வென்ற திரைப்படத்திற்காக மனோலோ பிளானிக் வடிவமைத்த அழகான இளஞ்சிவப்பு பூக்களுடன் கூடிய காலணிகளும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவரை குறிக்கும் எல்லா விஷயங்களும் இன்னும் என்னை ஈர்க்கின்றன என அந்த கண்காட்சிக்கான பட்டியலின் முன்னுரையில் மனோலோ பிளானிக் எழுதியும் இருந்தார். அது மட்டும் இல்லாம 2006வது ஆண்டு வெளியான சோபியோ கொப்லோவாவின் திரைப்படம் மேரி ஆண்டோனெட் குறித்து உருவாக்கப்பட்டது. படம் பார்த்தீங்கன்னா I want candy LLC மற்றும் ரோஸ்ட்ரோகாப். இளம் ராணி மேரி அன்டோனேட்டின் ஆடம்பர வாழ்க்கை பட்டினியால வாடிய ஏழைகளின் மன காயங்களை மேலும் காயப்படுத்தியிருக்கிறது. அவர் ஒரு பலவீனமான மனநிலை கொண்ட சுறுசுறுப்பற்ற கணவரை திருமணம் செய்து கொண்டார். அவர் மனைவியை விட வேட்டையாடுவதில் அதிக ஆர்வத்தையும் கொண்டிருந்தார். மருத்துவ காரணங்களால் அவர்கள் திருமணத்தில் முதல் 7 ஆண்டுகள் உடலுறவு கொள்ள முடியவில்லை. இந்த தனிமையும் மன அழுத்தமும் மேரி அன்டோனேட் ஆடம்பரமான விருந்துகள், சூதாட்டம், ஃபேஷன் மற்றும் அழகு சாதன உலகில் மூழ்கடித்தது. அவர் அணிந்த ஆடைகள் மிகவும் கற்பனையுடன் அலங்கரிக்கப்பட்டவை. அவர் உடை அணிந்த பாணி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் ஃபேஷன் உலகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மடோனா, ரியானா போன்ற பாப் நட்சத்திரங்களையும் விவிஎன் வெஸ்ட்ஹுட், டியோர், மொஷினா போன்ற பிரபல ஆடை வடிவமைப்பாளர்களையும் மேரி அன்டோனேட்டின் பாணி ஈர்த்தது. மேரி அன்டோனேட்டுக்கு மேடம் டெபிசிட் என்ற பெயர் வழங்கப்பட்டது. ஆனால் அது முற்றிலும் நியாயமற்ற ஒரு பெயர். அவர் மன்னரின் சகோதரர்களை விட குறைவாகவே செலவழித்தாங்க. ஆடம்பரமாக வாழ்ந்தது அவர் ஒருவர் மட்டுமல்ல, பிரான்சின் அரச குடும்பம் தலைமுறை தலைமுறையாகவே ஆடம்பரத்துக்கு பெயர் பெற்றதுதான். ஆனால் வெளிநாட்டில் பிறந்து ராணியாக இருந்ததால மேரி அன்டோனெட் பிரெஞ்சு அரசாங்கத்தின் நிதி மேலாண்மை தோல்விக்கான பலிகாடாவாகவே மாறினாங்க. உண்மையில் பிரான்ஸ் திவாலாக்கியது ராணியின் ஆடம்பர செலவுகள் அல்ல, போர்களுக்காக செய்யப்பட்ட பெரும் செலவுகள் தான் அப்படின்னு வரலாற்றாளர்கள் கிராண்ட் பிபிசியிடம் சொல்லியிருக்காரு. மேரி அன்டோனேட்டின் ஆடை மற்றும் ஆபரணங்களுக்கான வருடாந்திர பட்ஜெட் இன்றைய கணக்கில் சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பிரான்ஸ் அமெரிக்க சுதந்திர போருக்கு மட்டும் 11.25 பில்லியன் டாலர் செலவழித்தது என்றும் அவர் கூறுகிறார். மேரி அன்டோனேட் தனது ஆடம்பர செலவுகளை குறைக்க முயன்ற போது அதுவே அவருக்கு புதிய சிக்கல்களையும் உருவாக்கியிருக்கிறது. அவர் பட்டாக்களை அணிவதை நிறுத்தியவுடன் பட்டு உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் பெரும் அதிருப்தி அடைந்தாங்க. ஏன்னா அவர்களின் வாழ்வாதாரம் ஆபத்தில் இருந்தது என்கிறார் வரலாற்றாளர் கிரானைட். 1783வது ஆண்டு மேரி அன்டோனேட் தன்னை ஆடம்பரமற்ற இயல்பான தோற்றத்தில் வெளிப்படுத்த முயன்றார். அவர் நாட்டுப்புற பாணியில் எளிய உடை அணிந்த உருவப்படம் ஒன்றை வரையறை செய்தார். அந்த பாணி பின்னர் பெரிதும் பிரபலமானது. ஆனால் விரைவிலேயே அந்த ஓவியம் அரண்மனையில இருந்து அகற்றப்பட்டது. அதற்கு பதிலாக வழக்கம் போல் அரசு மரியாதை நிறைந்த ஆடம்பரமான புதிய உருவப்படம் வைக்கப்பட்டது. அவர் எப்போதுமே ஒரு அரசு மரியாதை மிக்க தோற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதுவே முடியாட்சி தனது அதிகாரத்தையும் மரியாதையையும் காத்துக்கொள்ளும் வழியாக இருந்தது என்கிறார் கிரானைட். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராணியினுடைய ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிறதும் பல்வேறு வகைகளில் சிக்கல்களையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு மக்கள் மத்தியில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, லண்டனில் நடந்த ஒரு கண்காட்சியில் சவுத் கேன்ஸ்டிங் இருக்கக்கூடிய விக்டோரியா அண்ட் ஆல்பர்ட் அருங்காட்சியகத்தில் கடந்த செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி 2026 மார்ச் 22 வரை நடைபெறுதுங்க. இந்த கண்காட்சியுடன் பப்ளிஷிங் மூலமாக ஒரு புத்தகமும் வெளியிடப்படுகிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது.